வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
நம்மெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற அந்த மாற்றம் வர்றதுக்கு இன்னொரு ஒரு 60 நாள் இல்ல ஒரு 80 நாள் தான் இருக்குது. ஸோ நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது தமிழகத்தை தவிர மற்ற எல்லா மாநிலத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த மாற்றம் வந்து நடக்குது. எங்கெல்லாம் குடும்ப ஆட்சி நடக்குது, எங்கெல்லாம் மொழியை வச்சு வந்து ஆட்சி பண்ணாங்க, எங்கெல்லாம் ஜாதியை வச்சு ஆட்சி பண்ணாங்க, அது எல்லாமே வந்து படிப்படியா ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆக்சுவலா தமிழ்நாட்டுல எல்லாரும் சொல்லுவாங்க, யூபியில இருக்கிறவன் பீகார்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பீடா வாயன் பான்பராக் வாயன் அப்படின்னு. அவங்கெல்லாம் கூட இன்னைக்கு வந்து டெவலப்மெண்ட்டை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மொழினால ஒண்ணும் வரப்போறது, ஏன்னா மொழியை வந்து யாராலையும் திணிக்கவும் முடியாது, யாராலையும் அழிக்கவும் முடியாது. இப்ப லேட்டஸ்டா ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, மும்பை அந்த முனிசிபல் கவுன்சில் எலெக்ஷன். அது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாலேயே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த முனிசிபல் கவுன்சில். இந்தியால மட்டும் இல்ல, உலகத்திலேயே சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு முனிசிபல் கவுன்சில். 35 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி வந்து அங்க வந்திருக்கு. அதை விட குறிப்பா என்னன்னா, 25 வருஷம் 30 வருஷமா அந்த குடும்பத்திலேயே இருந்தது. அண்ணன் தம்பி சண்டை போட்டு இப்ப 2 பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட அவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னா மக்கள் வந்து கிளியரா வந்து டெவலப்மெண்ட்டை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த குடும்பத்தது, இந்த ஜாதி சென்டிமெண்ட் பேசுறது, மொழிய பேசுறது, இதெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனா தமிழக மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல.
நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார். அவங்க வந்து அதை மட்டும் பேசி இருந்தா பரவாயில்ல, Annamalai அவர்களையும் வம்புக்கு இழுத்து இந்த மகாராஷ்டிராவுடைய உள்ளாட்சி தேர்தல்ல பாத்தீங்கன்னா ரசமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவ்வளோ வந்து டீகிரேட் பண்ற மாதிரி பேசினாங்க. ஆனா மக்கள் வந்து நீ என்ன மலை வேணா எப்படி வேணா சொல்லிக்கோ, அவர் வந்து அவ்வளவு சாதாரணமாக ஒரு சரியான விஷயத்த சொன்னாங்க. இது வந்து இந்தியாவுடைய பிசினஸ் சென்டர், இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய நகரம்னு. அதுக்கு நம்ம பெருமை தானே சார் படணும். இப்ப என்னோட ஊர் வந்து நான் Chennai யில இருக்கேன். நீ Chennai வந்து ஒரு மாநிலத்தோட தலைநகர் இல்லப்பா, இந்த நாட்டிலேயே இதுதான் லீட் பண்ணுது அப்படின்னு சொன்னா நாம சந்தோஷப்படணுமா, இல்ல நீ வந்து பிரிக்க பாக்குற அப்படின்னு பேசணுமா அப்படிங்கிறதுக்கு மக்கள் அவர்களுடைய செயல்ல பதில் சொல்லிட்டாங்க. நீ இங்க வந்து மொழியை வச்சு ஆட்சி பண்ண தேவையில்லை, இல்ல வந்து உங்களுடைய ஃபேமிலிய வச்சு நீ ஆட்சி பண்ண தேவையில்லை, ஆனால் எங்களுக்கு வளர்ச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பட்னவிஸுடைய இந்த சென்ட்ரல் bjp கவர்மெண்டினுடைய ஆட்சி இத்தனை நாள் நடந்தது, இத்தனை மாசம் நடந்ததற்குரிய பரிசாக மக்கள் இந்த உள்ளாட்சி தேர்தல்ல இந்த முடிவை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். கேரளாவிற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிராவிலும் மிகப்பெரிய அளவுல உள்ளாட்சி தேர்தல்கள்ல அவங்க வின் பண்றாங்க. இது எதை காமிக்குது அப்படின்னு சொன்னா, உண்மையாக சரியாக தனக்கும் நம்முடைய மாநிலத்திற்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் எடுக்கக்கூடிய சரியான முடிவாக நாம இதை பாக்குறோம். இதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. இங்க வந்து ஜாதியை வச்சு, நான் உள்ளூர்காரன் அப்படிங்கிறத வச்சு, நீ எல்லாம் இப்போ இந்த நீங்க Chennai மாதிரி ஏரியால, அதுவும் நாங்க இருக்கிற மாதிரி ஏரியால எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமாவே சொல்லுவாங்க, நீங்கெல்லாம் வெளியில இருந்து வந்தவங்க, நாங்கெல்லாம் இந்த ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி பிரிவினைகள் Chennai யே அப்படி பார்த்தா 90% மற்ற மாநிலத்துல.
இல்ல, அதாவது நீங்க மற்ற மாநிலத்தை பத்தி பேசுறீங்க. அதாவது இந்த Chennai யில குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த Tamil Nadu ல இந்த தமிழை வச்சு இவரோட மண்ணு அவரோட மண்ணு திராவிட மண்ணு, நாங்க வந்து இந்தியாவிலே, ஏன்னா ஒரு அமைச்சரே கேட்டாரு, இந்தியாவா அது எங்க இருக்குது அப்படின்னு அமைச்சர், இப்ப பதவியில இருக்கிற அமைச்சரே கேட்டார். அதாவது நம்ம வந்து ஒரு மாநிலம் ஒரு நாட்டோட இருக்கிறோம் அப்படின்றத கூட ஒரு பிரிவினை ஒண்ணு இல்ல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி அந்த ஏரியால இருந்து நிறைய நாடார்கள் வந்து Chennai யில கடை வச்சிருப்பாங்க. இந்த சாதாரணமா குடிச்சிட்டு சண்டை போடுறவன, ஏய் வெளியில இருந்து வந்தவன் உனக்கே இவ்வளவா, அதாவது தமிழ்நாட்டுக்காரனையே கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு மக்களை வந்து மாத்திருந்தாங்க. நீங்க கூட சொன்னீங்க மக்கள் வந்து கொடுத்திருந்த
சரி, நீங்க சொல்லுங்க சார், Chennai யில பெரும்பாலும் dmk தான் வந்து இது வரைக்குமே நிறைய சீட்டை எடுக்கிறாங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, வெளியூர்ல இருந்து வரவனோட ஓட்டு எனக்கு தேவையில்லைப்பா, இந்த Chennai யில பிறந்து வளர்ந்தவன் ஓட்டு மட்டும் போதும்னு சொல்ல வேண்டியதுதானே. எல்லா இடங்கள்லயும் பிரிவினை, எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ மக்களை, ஜாதி வாரியாக, மத வாரியாக, உள்ளூர்காரன் வெளியூர்காரன், இந்த மாநிலத்தவன் அடுத்த மாநிலத்தவன், இந்த ஊர்ல வந்து வெளி மாநிலத்துல இருந்து 10 வருஷம் இருக்கான், ரேஷன் கார்டு வாங்குறான் அப்படின்னா நீங்க அவனுக்கு ஓட்டு போடுற தகுதி ஆட்டோமேட்டிக்கா வருது, அவனுக்கு குடுக்குறாங்கன்னா நீ அவன் ஓட்டு வேணான்னு சொல்லிடுவியா? அப்புறம் ஏன் நீ நார்த் Chennai யில போய் தெலுங்குலயும் ஹிந்திலையும் போஸ்டர் ஒட்டுறீங்க, பேசுறீங்க? கருணாநிதி சொல்லுவாரு, தயாநிதியை ஏன் நீங்க வந்து மத்திய அமைச்சராக்குறீங்கன்னா அவனுக்கு ஹிந்தி பேச தெரியும். துரைமுருகன் சொல்லுவாரு, உன் பையனுக்கு ஏன் சீட்டு வாங்கி கொடுக்குறேன்னா என் பையனுக்கு ஹிந்தி தெரியுமாங்க, ஆனா மத்தவன் யாரும் ஹிந்தி படிக்க கூடாதும்பாங்க. இதுதான் அவர்களுடைய அந்த விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஜெக்ட் பண்ற விஷயம். இன்னைக்கு அது மக்களுடைய மனதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குது. மக்கள் புரிய ஆரம்பிக்கிறாங்க, என்ன நடக்குது, எனக்கு வளர்ச்சி வேணுமான்ட்டு. ரீசெண்டா நீங்க பாத்திருப்பீங்க, ஆந்திரா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லீட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்திற்கு வர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் இவங்க நம்ம டிஆர்பி ராஜா போன்றவர்கள் இந்த கம்பெனி இங்க வருது, அந்த கம்பெனி இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணுதுன்னு சொன்ன பொய் புரடாக்களுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு ஜேர்னல் வந்து ஃபோர்ப்ஸ் ஜேர்னல் போட்டிருக்கிறாங்க. எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்தியால ஒரு ஒரு ஸ்டேட்டும் இருக்குது. சவுத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆந்திரா லீட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னே போட்டிருக்காங்க. 25% வந்து ஆந்திரா லீட் பண்ணுது. ஒடிசா இவங்க வந்து எந்த இவங்களை வந்து தமிழ் மக்களையே வந்து தமிழகத்திலிருந்து போன ஒரு IAS officer செஞ்ச பிழைக்கு அவர்கள் கேள்வி கேட்கும் போது தமிழக மக்களையே நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு சொன்ன இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய ஒடிசால 13.1 இருக்குது, மகாராஷ்டிரால 12 இருக்குது. நீங்க Tamil Nadu பாத்தீங்கன்னா 4.9% இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணுது. ஆனா இவங்க இந்தியா முழுக்க மட்டும் இல்ல, தமிழகத்துல முழுக்க முழுக்க என்ன போய் பேசிட்டு இருக்காங்க, இந்தியாவிலேயே தமிழகம் தான் அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டை குவிக்குதுன்னு. அப்போ இவர்களுடைய டேட்டா எப்படி ஒரு பொய்யான தகவலை கூட பொது வெளியில எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அவர்களால சொல்ல முடியுதுன்னு நீங்க பாருங்க.
இல்ல, அதாவது இப்படி ஒரு பொய்யான தகவலை தைரியமா சொல்றாங்க அப்படின்னா தமிழக மக்களை வந்து they are taking them for granted. Okay, என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது எலெக்ஷன் நேரத்துல ஒரு கூத்தடிச்சோம்னா மக்களை மாத்திடலாம். ஏன்னா பாருங்க, போன வருஷம் பொங்கலுக்கு காசு கொடுக்கல, அதுக்கு முன்னாடி வருஷம் பொங்கலுக்கு 1000 ரூபாய் ஏதோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. சோ டிப்பிக்கலா தெரியுது இது வந்து அவங்க வந்து அந்த எலெக்ஷனுக்காக தான் பண்றாங்க அப்படின்னு. இவ்வளோ நாள் வந்து லேப்டாப் கொடுக்கல, காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு போறவனுக்கு இன்னைக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க.
சார், வெட்கமே இல்லாமல் இந்த வேலையை எப்படி சார் செய்ய முடியுது?
ஜெயலலிதா யாருக்கு லேப்டாப் கொடுத்தாங்க?
நீங்க அம்மாவோட பீரியட்ல லேப்டாப் கொடுத்தாங்க, 11th பசங்களுக்கு கொடுத்தாங்க. அது எவ்வளவு பெரிய விதத்துல உதவியா இருந்தது அப்படிங்கிறது பேண்டமிக் சமயத்துல மக்களுக்கு புரிஞ்சுது. ஒரு குழந்தை 11th 12th college 3 இயரோ 4 இயரோ 5 இயரோ கிட்டத்தட்ட 8 வருஷம் அந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு பலன் இருந்தது. அப்ப அம்மா வந்து இவன் 18 வயசு ஆயிருச்சா, இவன் நமக்கு ஓட்டு போடுவானான்னு பார்த்து கொடுக்கல. இது இலவசமாக இருந்தால் கூட சரியான நபர்களுக்கு அது போய் சேரணும்னு நினைச்சாங்க. ஆனா நீ காலேஜ் ஃபைனல் இயருக்கு குடுக்கற அப்படின்னா இதுல அரசியலை தவிர உங்களால வேற என்ன இருக்க முடியுது? ஜெயரஞ்சன் போன்றோர்கள் வெக்கமே இல்லாமல் பொது வெளியில ரிப்போர்ட்டரை பார்த்து கேக்குறாரு, உனக்கு என்ன வந்தது, உங்க அப்பா கடன் வாங்கினதுக்கு நீ பொறுப்பாவியா? எப்படி பொறுப்பாக மாட்டாங்க?
இல்ல, இவரெல்லாம் எப்படி பொருளாதார நிபுணர்னு ஏத்துக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 69,000 கோடி வந்து வட்டி கட்டுறாங்க. சோ இந்த வட்டி பணம் எங்கிருந்து வருது? கருணாநிதி வீட்டுல இருந்தா வருது. இந்த கேள்வி கேட்கறான்ல, கடன் வாங்கினா உனக்கு என்ன வந்தது? அரசாங்கம் கடன் வாங்கினா உனக்கு என்ன வந்தது? உனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. அரசாங்கம் கடன் வாங்கினா அவன் திருப்பி கொடுக்கறதுக்கான காசு மக்கள் கிட்ட இருந்து தான் வாங்குறான். எலக்ட்ரிசிட்டி பில்ல 3 வாட்டி இன்க்ரீஸ் பண்ணாங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை இன்க்ரீஸ் பண்ணாங்களா?
சொத்து வரியை இன்க்ரீஸ் பண்ணீங்களா?
விலையை இன்க்ரீஸ் பண்ணாங்களா? இதெல்லாம் யார் கொடுக்குறா? அறிவு இருக்க வேணாம், அவன் கேட்கிறவனுக்காவது அறிவு இருக்கணும். அந்த ஆங்கர் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, அவங்களுக்கு தெரியலன்றதுனால திருப்பி கேட்கல, அந்த மாதிரி மிரட்டி கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல மேடம், இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு அவங்க வந்து செலவு பண்றாங்க. அதாவது இந்த எய்ம்ஸ் வரல
சார் அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல சார், இந்த 3000 ரூபாய் இன்னைக்கு கொடுத்திருக்காங்கல்ல, அது வந்து கருணாநிதியோடைய குடும்ப சொத்துல இருந்து கொடுத்திருக்காங்களா, இல்ல ஸ்டாலின் அவரோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்திருக்காங்களா? ரேஷன் கடை முன்னால நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய dmk பேனர் வச்சு dmk கவுன்சிலர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய கிளை செயலாளர் வரைக்கும் அவனோட வீட்டு கல்யாணத்துக்கு நிக்கிற மாதிரி நின்னு அந்த 3000 ரூபாய வந்து குடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எவ்வளவு வந்து ஒரு நரித்தனமான வேலையை இந்த அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு பாருங்க.
இல்ல, அவங்க செய்யறத செய்யறாங்க மேடம், மக்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவங்க வந்து லேப்டாப் கொடுக்கும்போது ஓட்டு வாங்கணுன்றதுக்காக கொடுக்கல. இந்த பையன் வந்து 11th படிக்கிறான், 12th படிக்கிறான், 12th படிச்சு முடிச்சுட்டு அவன் காலேஜுக்கு போகும்போது ஒரு லேப்டாப் இருந்தா அவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவனுடைய ஃபியூச்சருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிச்சு கொடுத்தாங்க. ஏன்னா இவங்க இன்னைக்கு காலையில ஸ்கூல்ல சாப்பாடு போடுறாங்க. இன்னைக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மக்கள் தமிழகத்துல இருக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு டவுட்ஃபுல் தான். அப்படி இருந்தாங்கன்னா 60 வருஷமா ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம தான் இன்னைக்கு மக்களை வச்சிருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனா ஒரு லேப்டாப் வந்து ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாத குடும்பங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதை யோசிச்சுதான் ஜெயலலிதா வந்து இந்த பிளானை வந்து எடுத்துட்டு வந்தாங்க, இந்த திட்டத்தை கொடுத்தாங்க.
கண்டிப்பா
நீங்க சொன்னதுபடி இன்னைக்கு கூட 8 வருஷம் 9 வருஷத்துக்கு அப்புறம் அந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் நிறைய பேர் கிராமங்கள்ல வந்து இருக்கிறாங்க. ஆனா இவன் லேப்டாப் கொடுக்கறான், 3வது வருஷம் படிச்சு முடிச்சுட்டு போற காலேஜ் பையனுக்கு கொடுக்குறான் அப்படின்னா ஓட்டு வாங்குறதுக்காக லஞ்சம் கொடுக்கறான். அது யாரோட பணம்? மக்களோட பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இத மக்கள் தான் புரிஞ்சு
சார், அதுலயும் ஒரு கேடுகட்டத்தனம் என்ன தெரியுங்களா? இந்த லேப்டாப்ப வாங்கின உடனே அதுல வந்து ஸ்டாலினோட ஸ்டிக்கர், உதயநிதியோட ஸ்டிக்கர் இருந்தது. அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ற மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோ போட்டாங்க. உடனே இவ எல்காட் நிறுவனத்தை வச்சு Tamil Nadu அரசு சொல்ல வைக்குது, இந்த பிக்சரை நீ ரிமூவ் பண்ணா உனக்கு வாரண்டி கிடையாதுன்னு. எவ்வளவு அற்பத்தனமான ஒரு விஷயம்.
இல்ல மேடம், அற்பத்தனத்தை விட்டுருங்க. அவன் எந்த அளவுக்கு தமிழக மக்கள் முட்டாள்னு நினைச்சிருக்கிறான் பாருங்க. நீங்க கூட தான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வர்றீங்க, அதுக்கு 3 வருஷம் இல்ல 5 வருஷம் கேரண்டின்றான். அது மேல இருக்கிற ஸ்டிக்கரை பிச்சுட்டா கேரண்டி போயிடுமா? நீங்க திறந்து உள்ள எதையாவது நோண்டுனீங்க, உள்ள எதையாவது மாத்துனீங்கன்னா தான் போகும். இந்த அறிவு கூடவா தமிழக மக்களுக்கு இருக்காது? இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜென்சி பசங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை விட கேவலம் என்னன்னா, அரசு அதிகாரியை இதை சொல்ல வைக்கிறான் பாருங்க. இன்னைக்கு எல்லா அரசு அதிகாரிகளும் எல்லா அரசு துறைகளையும் ஒரு காமெடி பீஸா வந்து இவனுங்க மாத்தி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்போ இந்த பொங்கலே பாருங்க, என்ன மாதிரிலாம் டிசைன் டிசைனா திராவிட பொங்கலா, சமூக பொங்கலா, ஏண்டா இது வந்து உழவர் திருநாள், ஏன் தமிழர் திருநாள்னு சொல்லிட்டு போயேன் பெருமையா, உழவர் திருநாள்னு சொல்லிட்டு போயேன். அதாவது இந்த பண்டிகையில கூட இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷமத்தனத்தை வந்து எடுத்துட்டு வந்து திணிக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, அரசாங்க அலுவலகத்துல இதுக்கு முன்னாடி நான் அப்படி பார்க்கல. அதாவது ஜெயலலிதா அவர்கள் முதல்வரா இருந்தப்பெல்லாம் கூட இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பொங்கல் வச்சு கூத்தடிக்கிறதெல்லாம் நான் பார்க்கல. அவங்களுக்கும் கொண்டாடணும், அவங்களும் கொண்டாடட்டும். ஆனா இதை ஏன் இந்த ஒரு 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 திருவிழாவை, ஒரு தமிழர் கொண்டாடக்கூடிய இந்த வந்து ஒரு ஃபெஸ்டிவலை இதை வந்து திராவிட பொங்கல், சமூக பொங்கல் அப்படின்னு மாத்தி, அதாவது இந்த ஓட்டுக்காக எதெல்லாம் பண்றாங்க அப்படின்றத மக்கள் வந்து யோசிக்கணும். சோ நம்ம சொன்ன மாதிரி எல்லா இடத்துலயும் மக்களுடைய அந்த மனநிலை மாறுது. யாருமே வந்து இன்னைக்கு இந்த ஜாதிக்காக, மதத்துக்காக, அதே மாதிரி இந்த மொழிக்காக ஓட்டு போடுற பேட்டர்னை மாத்துறாங்க. அவங்க கிளியரா யோசிக்கிறாங்க, நம்ம ஊர்ல என்ன வருது, ஒரு ஃபேக்டரி வருதா, இல்ல ரோடு நல்லா போட்டிருக்காங்களா, ரயில்வே ஸ்டேஷன் நல்லா பண்ணிருக்காங்களா, ஏர்போர்ட் வந்திருக்கா, இதெல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா அதாவது நம்ம 2014க்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா 60-70 வருஷமா இந்தியா ஃபுல்லா மொத்தமே 74 ஏர்போர்ட் தான் இருந்தது. இந்த கடந்த ஒரு 15, 12, 13 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா 143 ஏர்போர்ட் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மக்கள் வந்து டிராவல் பண்ணக்கூடிய அளவு இருக்கு. எத்தனை ட்ரெயின் வந்திருக்கு. ஆந்திரால அந்த கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க, ஒரே நாள்ல 156 கிலோமீட்டர் வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 12 வருஷத்துல ஆவரேஜா ஒரு நாளைக்கு வந்து நம்ம 30 கிலோமீட்டர் ரோடு போடுறோம், 27 கிலோமீட்டர் வந்து ரயில்வே ட்ராக் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சோ இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் பாக்குறாங்கல்ல இன்னைக்கு இருக்கிற, அதாவது நீங்க வந்து இந்திய திணிக்கிற எவ்வளவு நாள் தான் இந்த இந்திய வச்சு இவங்க ஓட்டுவாங்க அப்படின்றது தெரியல. இந்த வருஷம்தான் அது வந்து கடைசியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த ஒரு படத்தையும் எடுத்திருக்கிறாங்க. அது வந்து அதாவது க்ளோசிங் செரிமனி, மூடு விழா நடத்துறது தான் அந்த படமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து எந்த மொழியையும் வாயில் எடுத்துன்னு வந்து திணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து அவன் வந்து சாட் ஜிபிடில ஏஐல போட்டு தமிழ்ல பேசி அதை எந்த மொழியில வேணாலும் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறான். அவனுக்கு வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க இதெல்லாம் பண்ண நேரத்துல இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம வந்து கேட்கக்கூடிய நிலைமையில நம்மளுடைய தாத்தாக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நான் சொல்றதையே என் பையன் வந்து நான் சொல்றது கரெக்டான அவன் போய் செக் பண்றான். நான் சொல்றதுல தப்பு இருந்தா எனக்கு சொல்றான்.
கண்டிப்பா
இந்த நேரத்துல நீ வந்து நான் ஒரு படத்தை எடுத்து இத பண்ண அதை பண்ண அப்படின்னு, அதாவது இது மொழி
சார். அந்த படத்தையும் நீங்க உண்மையா எடுத்திருக்காங்களா? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு சார்பா எடுத்திருக்கிறாங்க.
சார்பா எடுத்ததை விட இந்த படத்தை வந்து வணிக ரீதியா மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்திய எதிர்த்து போராடினது Tamil Nadu ல மட்டும்தான். அதுக்காக உயிரை விட்டது தமிழர் மட்டும்தான். ஆனா நீ தெலுங்குக்காரனும் பண்ணா மாதிரி தெலுங்குல ரிலீஸ் பண்ற, மத்த ஸ்டேட்ல போகும்போது அவன் மொழிய போடுற. இதுல இருந்தே தெரியுது நீ தமிழனை வந்து பைத்தியக்காரன் நினைச்சு வரலாற்றையே மாத்துற. நீ படம் சம்பாதிக்கிறதுக்காக எடுத்த படம், அதை தெரிஞ்சதுனால்தான் மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க.
சார், அதுல காதலையும் ஒழுங்கா சொல்லல, ஹிந்தி எதிர்ப்பையும் ஒழுங்கா சொல்லலன்றதுதான். இவங்க ஹிந்தி, நீங்க சிவகார்த்திகேயன் அவர்கள் இது பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தாரு, இது வந்து ஹிந்தி எதிர்க்கிற படம் இல்லைங்க, ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிற படம், அதனாலதான் நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். தேசத்திற்காக அமரன் பண்ண, தாய்மொழிக்காக இந்த படத்தை பண்ணேன்னு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா நீங்க படத்துக்குள்ள போய் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஹிந்தி திணிப்பை எதிர்ப்புன்னு இருக்காது, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி அரக்கி அப்படிதான் இருக்கும். ஆனால் இதை எதிர்த்து பேச வேண்டிய காங்கிரஸ் கூட செல்வ பெருந்தகை என்னால இந்த ஏற்கனவே அங்க ஏக பிரச்சனையா இருக்குது, அப்படியே காலை கெட்டிமா அறிவாலயம் வாசல்ல கேட்டை புடிச்சு நின்னுட்டு இருக்கிறாரு. என்ன பேசினா நம்மள வெளில போன்னு சொல்லிருவாங்களோ, அதனால பிளாஸ்டர் போட்டு ஒட்டிக்கிட்டு அது வந்து நேருவை குறை சொன்னாலும் பரவாயில்ல, இந்திராவை குறை சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுக்க வேண்டிய சீட்டை கொடுத்துருப்பா அப்படின்னு வாசல்ல நிக்கிற அளவிற்கு அமைதியா இருக்கிறாங்க. இது கூட புரியாமல் ராகுல் காந்தி அவர்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காருன்றத நம்ம பாக்குறோம்.
மக்கள் வந்து ஒண்ணுத்த புரிஞ்சுக்கணும். இந்த சினிமாவெல்லாம் பார்த்து அதுக்கே அந்த சினிமால வரக்கூடிய கதைகளை பார்த்து நீங்க வந்து ஒருத்தனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இருக்காது. எந்த நடிகன் எதுக்கு நடிச்சாலும் எண்ட் ஆஃப் the டே அவன் வந்து பணத்துக்காக நடிக்கிறான். அவன் வந்து அமரன்ல நடிச்சதுனால தேசத்துக்காக நடிச்சா, மிலிட்டரியை போட்டுறதுக்காக நடிச்சான்லாம் எடுத்துக்க முடியாது. அது யார் எழுதி கொடுக்குறாங்களோ எழுதி கொடுக்கறத நடிக்கிறான். அந்த படைப்பாளி அதை வந்து அந்த விதத்துல நல்லபடியா அந்த கதையை எழுதி நல்லா வந்து டைரக்ட் பண்றான். இவன் சொல்றபடி நடிக்கிறான். நடிகரனோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான், எழுதி கொடுக்கறத பண்றது. சோ அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா நடிப்புல இருக்கிற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா அங்க வந்து எல்லாமே செட்டிங், எல்லாமே சொல்லிடுவான். நீ எந்த இடத்துல நிக்கணும், எத்தனை அடி நடக்கணும், என்ன பேசணும், என்ன கலர்ல ட்ரெஸ் போடணும், எல்லாமே அவனுக்கு சொல்லிடுறான்.
கண்டிப்பா.
ஒருவேளை அவனோட உள்ளாடை மட்டும்தான் அவனா வந்து யோசிச்சு போடுறதா இருக்கும், மத்தது எல்லாமே மத்தவங்க பண்றதுதான். அதனாலதான் அரசியலுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி இருக்கு. இங்க வந்தா மக்களை ஃபேஸ் பண்ணணும், பத்திரிகையாளர்களை ஃபேஸ் பண்ணணும், நிறைய கேள்விகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஒவ்வொன்னுத்துக்கும் நீங்க வந்து கருத்து சொல்லணும், நீ என்ன நினைக்கிறேன்றதை சொல்லணும். ஆனா படத்துல அவரோட கருத்தை சொல்றது இல்ல, எழுதி கொடுக்கறத சொல்லிட்டு போறாரு. சோ அதனால மக்கள் வந்து படத்தை படமா பார்க்கணும், நடிகர்களை நடிகரா பார்க்கணும். படத்தை பாத்தீங்களா, காசை கொடுத்தீங்களா, அந்த தேட்டரோட அதை விட்டுட்டு வெளியில வந்துடணும். உண்மையா உங்களுக்கு என்ன தேவை, உன் எதிர்காலத்துக்கு என்ன தேவை, உன் பசங்களுக்கு என்ன தேவை, இதெல்லாம் செய்யக்கூடிய அரசியல்வாதி யாரு அப்படிங்கறத இன்னைக்கு வந்து நீங்க ஈஸியா பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
முன்னாடி மாதிரி வந்து எவனோ ஒரு இடத்துல பேசி கேசட் அனுப்புவோம், அதை நீ கேட்டு அதை உன் தலையில ஏத்தி அதுக்கேத்த மாதிரி ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணுன்ற அவசியம் இன்னைக்கு இல்லை. ஏன்னா எவன் எதை பேசினாலும் எதை உளர்னாலும் 10 நிமிஷத்துல வெளியில வந்துடுது. அவன் பேசினது கரெக்டா இல்லையான்றத 1000 பேர் அனலைஸ் பண்ணி சொல்றான். எல்லாத்தையும் கேட்டுட்டு உனக்குன்னு ஒரு மூளை இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா கடவுள் வந்து ஒரு மனிதனை படைக்கும் போது யூனிக்கா கொடுத்திருக்கிற ஒரு ஆர்கன் வந்து மூளை. சோ அதை யோசிச்சு ஒரு நல்ல ஓட்டு போடணும். அதாவது இந்த Tamil Nadu அப்படின்னும் போது என்னன்னா, நம்ம அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கிறது, அதை கும்மிடி பூண்டியை தாண்டி நம்ம யோசிக்கிறது இல்ல. யோசிக்கணும்.
<laughs>
நமக்கு பக்கத்துல இருந்த ஆந்திரா, முன்னாடி எல்லாம் ஆந்திராக்காரன் என்ன சொல்லுவோம், கொல்ட்டி கொல்ட்டின்னு. அவன் இன்னைக்கு நம்மளை விட போயிட்டே இருக்கிறான். தமிழகத்துல இயற்கையாவே பாத்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரும்.
கண்டிப்பா.
தமிழகம் வந்து இயற்கையாவே முன்னேறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இவ்வளவு இருந்தும் நம்ம முன்னேற மாட்டேங்கன்றோம் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்றத பார்க்கணும். இந்த பக்கம் கேரளாவை பார்க்கணும், அவன் எப்படி படிக்கிறான், அவனோட எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு. கர்நாடகா பாருங்க, அவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்றான், அவனோட எஜுகேஷன் சிஸ்டம் என்ன எப்படி இருக்கு. பீகார், பீமாரி ஸ்டேட்னு சொன்ன பீகாரு இன்னைக்கு எப்படி ஓட்டு போடுறான், யாரை வந்து தேர்ந்தெடுக்க.
சார், பீகார் அண்ட் யூபி இன்னைக்கு இந்தியாலேயே வேகமாக வளரக்கூடிய மாநிலங்கள்ல ஃபர்ஸ்ட் 2 பிளேசஸ்ல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இவர்கள் எந்த திராவிடம் 70 வருஷமாக இங்க செஞ்சதுன்னு சொன்னாங்களோ அந்த நிலைமையை இன்னைக்கு கடந்த 10 வருஷத்துல அவங்க ரீச் பண்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயமாக நாம பார்க்க வேண்டியது இருக்கு. பீகாரை வந்து பானிபூரி வாயன் கக்கூஸ் கழுவ வந்தா எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும், பீகார் கேடர்ல இருந்து எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் உலகம் இந்தியா முழுக்க இங்க பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கிறாங்க அப்படிங்கறத அவங்க உணரணும்.
இத வந்து நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இதை பல முறை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பாத்தீங்கன்னா ஒரு 900ல இருந்து 1000 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து ஒரு 80ல இருந்து 100 120 பேர் வரைக்கும் தேர்ச்சி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த 2-3 வருஷமா இல்ல 4 வருஷமா பாத்தீங்க அப்படின்னா 20 பேர் 30 பேர். இது எங்க போய் நிறுத்தம் அப்படின்னா இன்னொரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே தமிழ் பேசாத ஹிந்தி பேசக்கூடியவர்களாதான் இருப்பாங்க. இன்னைக்கு சொல்றீங்கல்ல பீடாவாய அப்படின்ட்டு, நாளைக்கு அந்த பீடாவாயம் பின்னாடிதான் இந்த அரசியல்வாதிகள் போய் நிக்கக்கூடிய நிலைமை வரும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஒண்ணும் இல்ல மேடம், அவங்க சொல்லக்கூடிய பீடாவாயன்லாம் சொல்றாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் சொல்றாருல ஒரு அமைச்சர் கக்கூஸ் கழுவ வரான், அவர் கக்கூச அவரே கழுவுற நிலைமைக்கு வந்துரும். ஏன்னா இன்னைக்கு வேற மாநிலத்துல இருந்து இருக்கிறவங்க தமிழ்நாட்டுல இல்லைன்னா தமிழகத்துல எந்த ஒரு பிசினஸும் பண்ண முடியாது. தெருவுல வண்டியை தள்ளிட்டு வந்து காய்கறி விற்கிற வேலையில இருந்து ஹோட்டல்ல இருந்து மளிகை கடையில இருந்து எல்லா இடத்துலயும்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம இளைஞர்களை இவங்க கெடுத்து வச்சிருக்கிறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு 70% இளைஞர்கள் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாத திறமையற்ற இளைஞர்களா மாத்தி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா எல்லாருமே டாஸ்மாக் கடை முன்னாடி தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் வெளி மாநிலத்தில இருந்து வரக்கூடிய அந்த தமிழ் பேசாத மற்ற மொழி பேசக்கூடியவன் தான் இன்னைக்கு எல்லா துறையிலையும் இருக்கிறான்.
அத மக்கள் உணர்ந்துக்கணும். நமக்கு என்ன நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு தேவை அப்படிங்கறத தெரியணும். இன்னும் நமக்கு 100 நாள் இல்ல, 60 நாட்கள் கூட இல்ல. மக்கள் அதை புரிஞ்சு, ஏன்னா இந்த தடவை விட்டீங்க அப்படின்னு சொன்னா வந்து ரஜினி ஒரு தடவை சொன்னார்ல, நீங்க வந்து இந்த தடவை விட்டீங்கன்னா இனிமே தமிழ்நாட்டை கடவுளாலையும் காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி Tamil Nadu ஃபார் சேல் இல்ல, சோல்ட் அவுட் அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு இவங்க கொண்டு வந்துருவாங்க. அந்த நிலைமை அளவிற்கு போகாது அப்படிங்கறத நாம நம்புறோம். தொடர்ந்து நாம பேசிக்கிட்டே இருக்கிறோம், பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மக்களுக்கு இது புரியணும், அது அவர்களுடைய கையில் ஓட்டாக மாறணும். நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, ஆனா உங்க பகுதியில யாரு வந்து நின்னாங்க, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை எத்தனை சதவிகிதம் நிறைவேற்றினாங்கன்னு பார்த்து நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இல்லைன்னா துப்புரவு தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்னைக்கு ரோட்ல நிக்கிற மாதிரி பொதுஜனமான நாமும் நாளைக்கு நோட்ல நிக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னா அது நம்முடைய கையில் ஒற்றை விரலில் இருக்கிறது.
கரெக்டா சொன்னீங்க மேடம். ஆனா ரஜினிகாந்த் சொன்னாரு, கடவுளால கூட காப்பாத்த முடியாது அப்படின்னா. ஆனா இந்த ஆட்சி திரும்ப வந்ததுன்னா அந்த கடவுளை கூட காப்பாத்த முடியாது. ஏன்னா இப்படிய நிலைமை அப்படிதான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
அவங்க வந்து கோயில்ல எல்லாம் என்ன பண்றாங்க என்னன்னு தெரியும். இதே ஆட்சி திரும்ப வந்தது அப்படின்னா மக்களையும் காப்பாற்ற முடியாது, நம்ம வணங்கக்கூடிய கடவுளை கூட காப்பாற்ற முடியாது. சோ மக்கள் இதெல்லாம் யோசிக்கணும், நல்ல முடிவை எடுக்கணும், நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.